ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஹெல்த்தியான ப்ரீமிக்ஸ் தான் ரெடி பண்ணி வைக்க போகிறோம். இது வந்து உளுந்து ப்ரீமிக்ஸு. இது வந்து நம்ம கஞ்சி ரெடி பண்ணிக்கலாம், அப்புறம் களி கூட கிண்டிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அதை வந்து ஸ்வீட் ஃபார்மில் கூட நம்ம செய்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் எது என்ன வேணாலும் டக்குன்னு ரெடி பண்ணி எடுத்துடலாம். இப்போ அதுக்கு வந்து நான் 2 கப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, தோலோடு இருக்கிற உளுந்து தான் நல்லது. அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வெள்ளை உளுந்து கூட எடுத்துக்கலாம். இப்போ 2 கப்பு கருப்பு உளுந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஃபுல் உடைக்காத உளுந்து வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை உடைச்ச உளுந்து அப்படின்னு சொன்னால் வந்து உங்களுக்கு வறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கலர் வந்து சேஞ்ச் ஆனோன்னா நமக்கு தெரியும் இது வந்து கருப்பு உளுந்தில். அதுக்காக வேண்டி தான் அந்த உடைச்ச உளுந்து எடுத்துருக்குறோம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வாசனையே வர ஆரம்பிச்சிட்டு இந்த டைமில் நம்ம உளுந்தை வந்து வேற ஒரு பாத்திரத்தில் தட்டி மாற்றிடலாம். இப்போ இதே பேனில் வந்து ஒரு அரை கப்பு வெள்ளை எள்ளு எடுத்துருக்கிறேன். இதையுமே வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கூடவே ஒரு அரை கப்பு ராகி எடுத்துருக்கிறேன். இப்போ எள்ளு ராகி எல்லாமே வந்து நான் தனித்தனியாக நல்லா அதில் கிடக்க டஸ்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு தான் எடுத்துருக்கிறேன். இதுவுமே கொஞ்சம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகும்னா எள்ளு உங்களுக்கு பார்த்தா தெரியும், கொஞ்சம் வறுப்பட்ட உடனே லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இந்த பொடியை வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் காலையில் டீ காஃபியை கூட அவாய்ட் பண்ணிட்டு டக்குன்னு இதை வந்து ஒரு 2 கப்பு தண்ணி சேர்த்து காய்ச்சி அதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்து குடிக்கலாம். இல்லை கொஞ்சம் வயசானவங்க யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் உப்பு கூட சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிள்ளைங்களுக்கு கொடுக்கும்போது ஒரு அரை கப்பு பால் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தா அப்படி எப்படி உங்களுக்கு டேஸ்ட்டு வந்து பிடிக்குதோ அப்படி கொடுத்துக்கலாம். இப்போ பிள்ளைங்களுக்குன்னு சொல்லும்போது கொஞ்சம் நெய்யில் வந்து கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் தாளித்து ஊற்றி கூட நம்ம அந்த மாதிரி கூட ஒரு ஹெல்த்தி ட்ரிங்காக கூட காலையில் கொடுத்து அனுப்பலாம். இது வந்து இடுப்பு எலும்பு வந்து ஸ்ட்ராங் ஆக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பீரியட் டைமில் உள்ள ஸ்டொமக் பெயின் அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ரிலீஃப் ஆகும். அது வந்து லேடிஸுக்கு மட்டும் இல்லை, ஜென்ஸுக்குமே சின்ன பிள்ளைங்கள்லேருந்து எல்லாருக்குமே இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதுவுமே வந்து வரப்பட்டுச்சு. இதையுமே வந்து தட்டி நம்ம எல்லாம் சேர்த்து ஆற வச்சிடலாம். ஆறுன பிறகு பார்ப்போம்.
நம்ம இப்போ ஆற வச்ச உளுந்து எல்லாம் நல்லா ஆறிட்டு இப்போ மிக்சியில் சேர்த்து பொடிச்சிடலாம். இப்போ இது கூட வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இப்படியே டைரெக்டாக சேர்க்கோட பிளேடு வேஸ்ட் ஆயிரும். நம்ம வந்து ஒரு இந்த இடிக்கட்டையில் வச்சு ஒரு தட்டு தட்டி இதை சேர்த்து இப்போ எல்லாத்தையும் பொடிச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். நம்ம இப்போ இதை பொடிச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ பேனில் வந்து 1.5 கப்பு தண்ணி எடுத்துருக்குறோம். அதில் வந்து 1 கப்பு மாவு சேர்த்து நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணலை, வச்சு கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு கிண்டி எடுத்துக்கலாம். டக்குன்னு சொல்லும்போது உங்களுக்கு கட்டி பிடிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் அடி பிடிக்கும். டக்குன்னு வந்து நமக்கு ரெடி ஆகும். அதனால் வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே வச்சுட்டு தள்ளி போயிடாமல் கிட்டே நின்று கிண்டி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். இப்படி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெல்லத்தையுமே வடிகட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. அது வந்து அடி பிடிச்சிடாம லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். நமக்கு வந்து டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ இதே போல் ஸ்வீட் மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஒரு 1.5 கப்பு தண்ணி சேர்த்து காலையில் டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம அதில் வந்து கொஞ்சம் ஒரு வேகிற அளவுக்கு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் கொஞ்சம் பால் சேர்த்து கூட நம்ம குட்டீஸுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை பெரியவங்க சாப்பிட்றது பால் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னால் உப்பு மட்டும் சேர்த்து கூட நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ பாலும் இனிப்பும் சேர்த்து நீங்கள் கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. அதை நான் ஒருக்கா கூட செய்து காட்டுறேன் அப்புறமாட்டு. இந்த மாதிரி நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம்னா நம்ம எந்த டைமில் நமக்கு தேவைப்பட்டாலும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஃபஸ்ட்டாக வச்சதை விட இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். டக்குன்னு நமக்கு ரெடி ஆயிரும். அதனால் நம்ம வச்சுட்டு வந்து கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னு சொன்னால் அடி பிடிச்சிடும், அப்படி இல்லைன்னா கட்டி தட்டிடும். அப்போ வந்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த இனிப்பு சேர்க்குறோம். கருப்பட்டி பனவெல்லம் அதை வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருந்தாலும் அதை சேர்க்குறோம். சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ உங்களுக்கு இனிப்பு தேவைக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ 1 கப்பு மாவுக்கு 1.5 கப்பு பனவெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கம்மியாக போதும்னா 1 கப்புக்கு 1 கப்பு எடுத்தாலும் போதும். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டிப்படணும், அது வரைக்கும் நம்ம கிண்டி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா கெட்டியாக தொடங்கியாச்சு. நம்ம இந்த டைமில் வந்து இதே மெத்தடில் நீங்கள் செய்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி எடுத்தோம்னா அது களி ஃபார்மில் நமக்கு கிடைக்கும். நம்ம இப்போ இதில் வந்து கொஞ்சம் நெய் சேர்த்து கொடுக்க போகிறோம், சின்ன பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட்ற மாதிரி. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொடுங்க. இப்போ 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம்.
நல்லா திரண்டு வரணும், அந்தளவு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இனி வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோவாட்டு திக்காகிற அளவுக்கு நம்ம கிண்டி கிண்டி கொடுக்கணும். அப்பப்போ வந்து ஒவ்வொரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டாவது ஸ்பூன் சேர்த்துருக்குறோம். இதை நம்ம இப்போ நாலாவது ஸ்பூன் சேர்த்து கொடுக்குறோம். முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லா திக்காயிட்டு பாருங்க, என்ன டக்குன்னு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்க, நல்லா திக்காகி வருது. இன்னும் கொஞ்சம் கூட திரண்டு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இந்த அளவு திரண்டு வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து நீங்கள் கொஞ்சமாக நெய் சேர்த்து கொஞ்சம் நட்ஸ் ஏதாவது வறுத்து சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கலாம். நமக்கு இன்னும் ஆறின உடனே வந்து எண்ணெய் வந்து நமக்கு கொஞ்சம் கூட கெட்டியாகும். நீங்கள் இது அல்வா மாதிரி எடுத்து ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுனா கூட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுட்டு ஸ்வீட் மாதிரி கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, வயசானவங்கன்னு எல்லாருமே இதை சாப்பிடலாம். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ இதில் வந்து நட்ஸ் எதுவுமே வறுத்து சேர்க்கலை. பாருங்கள், இந்த அளவு நல்லா திரண்டு வரணும். பாருங்கள், சட்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா உருண்டு வருது பார்த்தீங்களா? இந்த அளவில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.